ஓம் சக்தி. அன்புக்கும் கண்ணீர், வம்புக்கும் கண்ணீர். அன்புக்கும் கண்ணீர் வரும், வம்புக்கும் கண்ணீர் வரும். உலகில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. கண்ணீருக்கும் தண்ணீர் இல்லை என்ற நிலை ஏற்படும். உழைப்பால் உயர வேண்டும் என்ற எண்ணம் இப்பொழுது இல்லை. அன்புக்கு கண்ணீர் வருவதில்லை, வம்புக்குத்தான் கண்ணீர் வருகிறது. பசும்பால், எருமைப்பால் இவற்றை குடித்தால் அந்தந்த பாலுக்கு ஏற்ற குணம்தான் அமையும். அந்தந்த குணத்துக்கு தக்கபடியே எண்ணங்கள் மாறுபடும். எரிந்த பொருள் திரும்ப நம்மிடமே வருவது போல புதிய யுகத்திலிருந்து மறுபடியும் பழைய யுகத்திற்குத்தான் போய்க் கொண்டிருக்கிறார்கள். இது கலியுகம். சீக்கிரம் காலியாகும் உலகம், தற்கொலை உலகம். முன்பெல்லாம் ஊசி போட்டால் இறந்து விடுவார்கள். இனி மூக்கின் அருகில் மருந்தை சுண்டினாலே அழிவு ஏற்படும். மூச்சும் அடங்கும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.